நீ அதிகமாக பிரதிகரிக்கிறாய், அது நடந்ததே இல்லை, நீங்க நினைப்பது தவறு. இவை சாதாரண வசனங்களாகத் தோன்றலாம். ஆனால் உண்மையில் இவை மன உளவியலின் மிக ஆபத்தான ஆயுதத்தின் அறிகுறிகள். இது Gaslighting. ஒருவரின் உண்மையை மெதுவாக மாற்றி அவர்களை அவர்களே சந்தேகப்பட வைக்கும் ஒரு இருண்ட உளவியல் தந்திரம். இந்த வார்த்தை ஒரு பழைய நாடகத்திலிருந்து வந்தது, கேஸ்லைட், 1988. அந்த கதையில் ஒரு கணவன் விளக்கின் ஒளியை மெதுவாக குறைத்துக் கொண்டு தனது மனைவியிடம் ஒளி மாறவில்லை என்று கூறுகிறார். மெதுவாக அவள் நம்பத் தொடங்குகிறாள், நான் பைத்தியமா என்று. அதுதான் கேஸ்லைட்டிங்கின் உண்மையான சக்தி. அது உங்களை கட்டாயப்படுத்தாது, உங்களை சந்தேகப்பட வைக்கும். இது காதல் உறவுகளில் மட்டும் நடக்காது. இது நண்பர்களிடமும் வேலையிடங்களிலும் அரசியலிலும் கூட நடக்கிறது. உண்மையை மாற்றி உங்கள் நினைவையே நம்ப முடியாதபடி ஆக்குவது. இது எப்படி தொடங்குகிறது தெரியுமா? மிகச் சிறிய விஷயங்களால். ஒரு கிண்டல், ஒரு வாக்கியம், அது உன் கற்பனைதான். நீங்கள் எதிர்ப்பீர்கள், அவர்கள் சிரிப்பார்கள். மெதுவாக அது பழக்கமாகும். ஒரு நாள் நீங்கள் சொல்வீர்கள், நான் தவறாக நினைத்தேனோ? அதேதான் Gaslighting ஆரம்பிக்கும் முதல் முறிவு. கோபம் அல்ல, குழப்பம். அவர்கள் உங்களின் நினைவையும் உணர்வையும் திருப்பிப் போடுவார்கள். அவர்களின் இலக்கு கட்டுப்பாடு. ஏனெனில் உண்மையை மாற்றி அமைக்க முடிந்தால் அவர்கள் உங்களை முழுவதும் கட்டுப்படுத்த முடியும். இது 6 நிலைகளில் நடக்கிறது. நிலை 1, சார்ம். அவர்கள் முதலில் உங்களை மகிழ்விப்பார்கள், நம்ப வைப்பார்கள். நிலை 2, நுணுக்கமான மாற்றம். அது நான் சொல்லவே இல்லை, நீங்க தான் தவறாக நினைக்கிறீர்கள். நிலை 3, மறுபடி மறுபடி அதே பொய்யை மீண்டும் சொல்வார்கள். நீங்கள் உங்கள் நினைவையே சந்தேகப்படுவீர்கள். நிலை 4, சிதைவு. தன்னம்பிக்கை உடையும். நீங்கள் தொடர்ந்து மன்னிப்பு கேட்பீர்கள். நிலை 5, சார்பு. அவர்கள் நினைவில் வைத்திருப்பார்கள் என்று நம்பத் தொடங்குவீர்கள். நிலை 6, முழு கட்டுப்பாடு. இப்போது அவர்கள் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் உங்களையே கேஸ்லைட் செய்யத் தொடங்குவீர்கள். அதுதான் அதன் இருண்ட உச்சம். நீங்கள் உங்களுக்கே எதிரியாக மாறுகிறீர்கள். மனவியல் நிபுணர்கள் இதை செல்ஃப் ட்ரஸ்ட் அண்ட் மரணம் என்று அழைக்கிறார்கள். ஒருமுறை அது உடைந்தால் நம்பிக்கை, வரம்புகள், அடையாளம் அனைத்தும் இடிந்துவிடும். ஆனால் நல்ல செய்தி என்ன தெரியுமா? காஸ்லைட்டிங்கை வெல்லும் சக்தி உங்களிடம்தான். அது மௌனத்தில் வாழ்கிறது. ஆனால் நீங்கள் விழிப்புணர்வுடன் இருப்பீர்கள் என்றால் அது சாகும். இதை நிறுத்துவதற்கான வழிகள். 1. உண்மையை பதிவு செய்யுங்கள். நினைவில் வையுங்கள், எழுதுங்கள், மெசேஜுகள் சேமியுங்கள். அவர்கள் அது நடந்ததே இல்லை என்றால் ஆதாரம் உங்களிடமே இருக்கும். இரண்டாவது, பெயரை சொல்லுங்கள். அவர்கள் இதைச் செய்கிறார்கள் என்று தெரிந்ததும் சொல்லுங்கள், இது Gaslighting. அந்த வார்த்தை வெளிச்சம் போடுகிறது. மூன்றாவது, உங்களை மீண்டும் நம்புங்கள். நீங்கள் உணர்வது உண்மைதான். பிறர் அதை மறுக்கிறார்கள் என்பதால் அது பொய் ஆகாது. நான்காவது, வரம்புகளை அமைக்கவும். அவர்கள் உங்கள் வார்த்தையை திருப்பினால் அமைதியாகச் சொல்லுங்கள், அது நான் சொன்னதல்ல, அதை மீண்டும் விவாதிக்க வேண்டாம். ஐந்தாவது, நம்பகமானவர்களுடன் பேசுங்கள். உங்களை உண்மையில் நேசிப்பவர்களை பேசுங்கள். வெளியிலிருந்து வரும் குரல் மாயையை உடைக்கும். Gaslighting புத்திசாலித்தனத்தை குறிவைக்காது, உணர்ச்சியை குறிவைக்கும். அது உங்கள் பரிவை பயன்படுத்துகிறது. நீங்கள் நல்லவர் என்பதால் நீங்கள் மாட்டிக்கொள்கிறீர்கள். ஆய்வுகள் காட்டுகின்றன, 40% பேருக்கு இதுபோன்ற உணர்ச்சி ஆட்டங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் 10% பேர் மட்டுமே அதை gaslighting என்று அறிந்திருக்கிறார்கள். அது எவ்வளவு ஆபத்தானது தெரியுமா? நீங்கள் அதில் இருப்பதை அறியும் போதே உங்கள் உலகம் ஏற்கனவே மாறியிருக்கும். ஆனால் இதை நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் சென்சிட்டிவ் அல்ல, நீங்கள் பைத்தியம் அல்ல, நீங்கள் உண்மையில் ஒரு கட்டுப்பாட்டு விளையாட்டின் பலியாட். நீங்கள் எப்போதும் மன்னிப்பு கேட்கிறீர்கள், உரையாடல்களை மீண்டும் நினைக்கிறீர்கள், குற்ற உணர்வு அடைகிறீர்கள். இதெல்லாம் பலவீனம் அல்ல, அது கண்டிஷனிங். ஆனால் விழிப்புணர்வுதான் திறவுகோல். ஒருமுறை நீங்கள் இதை பார்த்துவிட்டால் அதை மீண்டும் காணாமல் போக முடியாது. அவர்கள் சொற்களில், குரலில், மறுப்புகளில் அனைத்திலும் அந்த மாதிரி தெரியும். அந்த நேரத்தில் சக்தி மாறும், அவர்களிடமிருந்து உங்களுக்கே. ஏனெனில் ஒவ்வொரு கட்டுப்பாட்டாளரும் ஒரு விஷயத்தைக் கண்டு பயப்படுவார்கள்: வெளிச்சம். நீங்கள் அதை பெயரிட்டால் அவர்கள் கட்டுப்பாட்டை இழக்கிறார்கள். அதனால நீங்கள் இதை பார்க்கிறீர்கள், இது என் வாழ்க்கை மாதிரி என்று நினைக்கிறீர்களா? இது உங்கள் விழிப்பு. நீங்கள் உடைந்தவர் அல்ல, நீங்கள் விழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். Gaslighting என்பது இருள், ஆனால் விழிப்புணர்வு ஒளி. அந்த ஒளி சிறியதாக இருந்தாலும் இருளை ஒவ்வொரு முறையும் வெல்லும். இது சீரற்ற விஷயம் அல்ல. பிரபஞ்சமோ அல்லது இந்த ஆல்கோரிதம் ஓ உங்களை இங்கே கொண்டு வந்தது. ஏனெனில் இது உங்கள் உண்மையை மீண்டும் பெற வேண்டிய நேரம். கருத்துக்களில் சொல்லுங்கள், நீங்கள் ஒருபோதாவது gaslighting அனுபவித்ததுண்டா? மேலும் மனித மனத்தின் இருண்ட உளவியல் உண்மைகளுக்காக Subscribe செய்யுங்கள்.